ஹாய் குட்டீஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது Smart Kutty TV. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக், நம்மளுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜுக்கு எந்த லாங்குவேஜ் புக் கொடுத்தாலும் எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். குரோமை கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து நீங்கள் டிரான்ஸ்லேட் டு தமிழ்னு கிளிக் கொடுத்துருங்க. கொடுத்த பிறகு இந்த இதில் இங்கிலீஷ் தமிழ்னு இருக்கா, இதுக்கு கீழே உங்களுக்கு வந்து இந்த ஸ்பீக்கர் பேசுகிற மாதிரி ஒன்று இருக்கும். அது பக்கத்தில் வந்து ஒரு கேமரா மாதிரி ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கும். அந்த ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கதான் வந்து Google Lens. அதை முதல்ல கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்களா? இது முதல்ல லோட் ஆகும். லோட் ஆகிட்டா இப்போது இதில் என்ன பண்ணுங்கன்னா, இங்கிலீஷ் தமிழ்னு ரெண்டு லாங்குவேஜ் ரெண்டு இது இருக்குதா. இப்போ நம்ம இதை என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஹிந்தியை வச்சுக்கிடுவோம். ஹிந்தி அந்த புக்கு தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணணும். இந்த ட்ரான்ஸ்லேட் ஆகிட்டா இப்போ உங்களுக்கு ஹிந்தி வந்து சுத்தமாக வராது, தமிழ் நல்லா வரும் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து இப்படி ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த இதெல்லாம் வந்து இந்த தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி சொல்லிட்டாங்களா, இதை வந்து நீங்கள் ட்ரான்ஸ்லேட் டு தமிழ் போட்டோ ஒன்று ஒன்றா டைப் பண்ணி பண்ண வேண்டாம். நீங்கள் இதில் வச்சாலே அதை வந்து உங்களுக்கு தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி சொல்லி தந்துடும். இப்போ ஹிந்தியை உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும் பேரண்ட்ஸ்லாம் அப்படின்னா வந்து நீங்கள் இப்படி இதில் வச்சிங்கன்னா அது தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி சொல்லி தந்துடும். நீங்கள் அதை உங்களுக்கு குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க ஈஸி. இது மாதிரி என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து இது வந்து ஹிந்தி புக்கு. இது மாதிரி இப்போ இங்கிலீஷ் வந்து உங்களுக்கு வந்து சுத்தமாக வராது, ஆனால் தமிழ் உங்களுக்கு வரும் அப்படின்னா வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு இதை வந்து ஹிந்தியில் இருக்கா அதை வந்து முதல்ல இங்கிலீஷில் மாற்றிக்கங்க. இங்கிலீஷ் டு தமிழ். இப்போ தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி தந்துருச்சா. இப்படி நீங்கள் இப்போ ஒரு வந்து ஒரு புக்கு படிக்கணும்னு நினைக்கிறீங்க, இங்கிலீஷ் புக் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அது உங்களுக்கு இங்கிலீஷ் வராது. நீங்கள் அப்புறம் தமிழ் ட்ரான்ஸ்லேஷன் தமிழ் ட்ரான்ஸ்லேஷன் உள்ள புக்கு தான் வாங்கணும் அப்படிங்கிறதுக்கு கூட அவசியம் கிடையாது. இதில் இதில் நீங்கள் இப்படி வச்சிங்கனாலே அது வந்து உங்களுக்கு தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி அழகாக சொல்லி தந்துடும். நீங்கள் அப்படி கூட அதில் தமிழில் பார்த்து கற்றுக்கலாம். தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணுறாங்களா, இது மாதிரி ட்ரான்ஸ்லேட் பண்ணிடும். அப்போ நீங்கள் இப்படியே ட்ரான்ஸ்லேட் பண்ணி படிச்சுக்கலாம். இது வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து தமிழ் வந்து நீங்கள் இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அப்படிங்கும் போகும்போது என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து தமிழில் செட் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அதை இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணோன்னா இப்படி இங்கிலீஷ்லேயே ட்ரான்ஸ்லேட் பண்ணி வந்துடும். தமிழ் புக்கு உங்கள்கிட்ட இருக்குது, அதை நீங்கள் இங்கிலீஷில் படிக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் இப்படி ட்ரான்ஸ்லேட் பண்ணி கூட கற்றுக்கலாம். இந்த ட்ரான்ஸ்லேட் ஆகிட்டா இப்படி தான் உங்கள் குழந்தைகளுக்கும் நீங்கள் வந்து ஈஸியாக சொல்லி கொடுத்துக்கலாம்.
Smart Kutty டிவியை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.